வணக்கம், ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிராஜ் வரதராஜன் என்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு நான்காம் இட இரகசியங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பதிவுகள்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனெல்லாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆரம்பிக்கிறவர்கள் 9788250439 பண்ணுங்க. 1 year diploma in astrology, அதோடு சேர்ந்து 1 year diploma in acupuncture basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் படித்து பயனிடலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். நான்காம் இட இரகசியங்கள். நான்காம் வீட்டை வைத்து என்னவெல்லாம் கூறலாம் தெரியுமா? ஒருவர் நிரந்தரமாக குடியிருக்கும் வீட்டை குறிக்கிறது. ஒருவருக்கு சொந்த வீடு இருக்குமா இருக்காதா என்பதும் இந்த நாலாம் வீட்டை பார்த்து கூறிவிடலாம். வீடு மட்டுமல்ல, ஸ்திர சொத்துக்களான நிலபுலன்கள் ஒருவருக்கு கிடைக்குமா கிடைக்காதா என்பதையும் இந்த நாலாம் வீட்டை வைத்து கூறிவிடலாம். ஓகே, இதை எப்படி கணிப்பது? செவ்வாய் பகவான் ஸ்திர சொத்துக்களுக்கு அதிபதி அல்லவா? அவர் நாலாம் வீட்டில் இருந்தாலோ அல்லது நாலாம் வீட்டை பார்த்தாலோ அல்லது நாலாம் வீட்டின் அதிபதியுடன் சேர்ந்து இருந்தாலோ அல்லது பார்த்தாலோ ஒருவருக்கு ஸ்திர சொத்துக்கள் வாங்க யோகம் உண்டு எனலாம். சரி, நாலாம் வீட்டை சுக்கிரன் சம்பந்தப்பட்டால் என்ன கிடைக்கும்? சுக்கிரன் வாகனக்காரகன் அல்லவா? அப்போ அவர்களுக்கு வாகனங்கள் கிடைக்கும் யோகம் உண்டு. வாகனம் என்றால் 4 சக்கர வாகனங்கள், 2 சக்கர வாகனங்கள் எதுவாகவும் இருக்கலாம். எப்படி இருப்பினும் அவர்களுக்கு வாகன யோகம் உண்டு என்பதை அறிந்திடலாம். படிப்பை பற்றி கூற வேண்டுமானால் நாலாம் வீட்டுடன் புதன் சம்பந்தப்பட்டால் அவரை அட்லீஸ்ட் பட்டப்படிப்பையாவது படிக்க வைப்பார் எனலாம். நாலாம் வீடு என்பது பட்டப்படிப்பு வரை குறிக்கக்கூடியது. அதற்கு மேலுள்ள படிப்பை 5 மற்றும் 9ஆம் வீடு குறிக்கும். சூரியனும் புதனும் ஒரு வீட்டில் சேர்ந்து இருப்பார்களேயானால் அவர்கள் படிப்பில் கெட்டிக்காரராக இருப்பார்கள் எனலாம். சூரியனுடன் எந்த கிரகம் சேர்ந்து இருந்தாலும் அந்த கிரகத்தின் காரகத்துவம் சிறந்து விளங்கும் எனலாம். எடுத்துக்காட்டாக புதன் கல்விற்கே காரகம் வகிக்கிறார். இவர் சூரியனுடன் சேர்ந்து இருந்தால் அவர் கல்வியில் சிறந்து விளங்குவார். சுக்கிரன் கலைகளுக்கு காரகம் வகிப்பவர். சுக்கிரனும் சூரியனும் சேர்ந்திருந்தால் அவர்கள் கலைகளில் சிறந்து விளங்குவார்கள் எனலாம். சிலர் சூரியனுடன் ஏதாவது ஒரு கிரகம் சேர்ந்திருந்தால் அந்த கிரகம் சூரியனால் எரிக்கப்பட்டுவிடும் என்பார்கள். தவறான கருத்துதான். அந்த கிரகத்தின் காரகத்துவம் சூரியனால் அதிகரிக்கப்படும் என்பதுதான் உண்மை. நாலாம் வீடு மறைத்து வைக்கப்பட்டு இருக்கும் சொத்துக்களையும் குறிக்கிறது. ஒருவருக்கு புதையல் கிடைக்குமா அல்லது கிடைக்காதா என்பதையும் இந்த வீட்டை வைத்து கூறிவிடலாம். சனி பகவான் எதையும் ஒளித்து வைக்கும், மறைத்து வைக்கும் குணம் கொண்டவர். அவர் தனஸ்தானத்தையோ அல்லது ஜீவனஸ்தானத்தையோ குறிப்பவராகி நாலாம் வீட்டுடன் சம்பந்தப்பட்டால் அந்த ஜாதகர் கருப்பு பணம் வைத்திருப்பார் எனலாம். உதாரணமாக மேஷ லக்னக்காரரான ஒருவருக்கு சனி பகவான் 10ஆம் வீட்டிற்கும் 11ஆம் வீட்டிற்கும் அதிபதியாகி இருக்கிறார். கடகத்தில் இருப்பாரேயானால் அந்த ஜாதகர் கருப்பு பணம் வைத்திருக்க சாத்தியக்கூறுகள் உண்டு எனலாம். நாலாம் வீட்டில் இல்லாமல் பார்த்தாலும் அதே பலன்தான் எனலாம். காளிதாசர் உத்தரகாலாமிரதத்தில் கால்நடைகள், நிலங்களிலிருந்து கிடைக்கும் அரிசி வித்துக்கள், கோதுமை போன்ற தானியங்கள், எண்ணெய் வித்துக்கள் ஆகியவற்றையும் நாலாம் வீட்டை வைத்து கூற வேண்டும் என்கிறார். நாலாம் வீடு தாயாரையும் குறிக்கிறது.
சந்திரனும் தாயாருக்கும் காரகம். சந்திரனும் தாயாருக்கு காரகம். நாலாம் வீட்டில் சுப கிரகங்கள் இருந்து சந்திரனும் அவர்களின் சம்பந்தப்பட்டால் அந்த ஜாதகருக்கு நீண்ட ஆயுளுடன் கூடிய தாயார் அமைவார் என கூறலாம். நாலாம் வீட்டில் இருக்கும் கிரகங்களுக்கு என்ன பலன்கள் இருக்கிறது என்பதை பார்க்கலாம். சூரியன் நாலாம் வீட்டில் இருந்தால் பிதுராஜித சொத்துக்கள் கிடைக்க வழியுண்டு. வேதாந்தத்திலும் புதிய விஷயங்களிலும் அதிக ஆர்வம் உண்டு. சூரியன் பிதுர் ராஜித பிதுர் சொத்துக்கள், மூதாதையர்கள் சொத்துக்கள் கிடைக்க வாய்ப்புண்டு. புதிய விஷயங்களில், வேதாந்த விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். இதே சந்திரன் இருந்தால், நாலாம் வீட்டில் சந்திரன் இருந்தால் சுற்றத்தாரால் மகிழ்ச்சி உண்டு. சிற்றின்பங்களில் பிரியம் அதிகம். சந்திரன் ஒரு நீர் கிரகம் என்பதால் வீட்டில் நீர் வசதி உண்டு. சந்திரன் சுற்றத்தாரால் மகிழ்ச்சி, சிற்றின்பத்தில் நாட்டம். செவ்வாய் இருந்தால் வீடு கட்டும் யோகம் உண்டு. தாயார் மூலமாக அனுகூலம் இல்லை. அரசியலில் முன்னேற்றம் உண்டு. தாயாருடன் சண்டை போடக்கூடிய நிலை இருக்கும். ராகுவோ கேதுவோ கூடவே இருக்குமெனில் தற்கொலை செய்து கொள்ளும் எண்ணம் கூட வரும். செவ்வாய் இருந்தால் வீடு கட்டும் யோகம், அரசியல் முன்னேற்றம், தாயார் அனுகூலம் இல்லை. புதன் நாலாம் வீட்டில் இருந்தால் படிப்பில் தேர்ச்சி இருக்கும். பாட்டு மற்றும் கலைகளில் ஆர்வம் இருக்கும். புதன் படிப்பில் தேர்ச்சி, கலைகளில் ஆர்வம். குரு நாலாம் வீட்டில் இருந்தால் படிப்பில் தேர்ச்சி, வேதாந்தத்தில் ஆர்வம், அரசாங்கத்தில் உதவி கிடைக்கும். நல்ல சுமூகமான குடும்ப சூழல் இருக்கும். தன் சொந்த மதத்தில் தீவிர நம்பிக்கை இருக்கும். குரு இருந்தால் வேதாந்த ஆர்வம், அரசாங்க உதவி, நல்ல குடும்ப சூழல், படிப்பில் தேர்ச்சி. சுக்கிரன் இருந்தால் வாகன யோகம் உண்டு. தாயார் மீது தீவிர பக்தி, அமைதியான குடும்ப வாழ்க்கை இருக்கும். நினைத்த காரியம், ஆசைகள் எல்லாம் அனைத்தும் நிறைவேறும் சுக்கிரன் இருந்தால். சனி இருந்தால் சிறிய வயதில் தாயாரிடமிருந்து பிரிவு, வாயு உபத்திரம், வீட்டாலும் வாகனத்தாலும் தொந்தரவு, சோம்பேறித்தனம், சொந்தக்காரர்கள் நடுவில் மரியாதை குறைவு, தனிமையை விரும்பும் குணம், பிதுராஜித சொத்துக்கள் கிடைக்காமை எனலாம். நாலாம் வீட்டில் ராகு இருந்தால் முட்டாள்தனமான காரியங்களை செய்து விடுவர், நம்பகத்தனம் இல்லாது நடந்து கொள்வர். நான்காம் வீட்டில் கேது இருந்தால் தாயாரால் அனுகூலம் இல்லை, வெளிநாட்டில் வாழக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். வாழ்க்கையில் பலதரப்பட்ட அனுபவங்கள் கிடைக்கப்பெறுவார்கள். தங்கள் ஜாதகங்களில் நான்காம் வீட்டில் எந்த கிரகம் இருக்கிறது என்பதை பார்த்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி வாழ்வியல் ஏதேனும் மாற்றங்கள் செய்ய முடியுமா என்பதை தெரிந்து கொண்டு ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.